தற்போது உடனுக்குடன் நேரலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடரும் மழையால் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப சுகாதார நிலையத்தை மழைநீர் சூழ்ந்ததால் நோயாளிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மழைநீர் தேங்கியிருப்பதால் நோயாளிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதால் உடனடியாக மழைநீரை அப்புறப்படுத்த கோரி நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுமன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சுமன், அங்கு பெய்திருக்கக்கூடிய கனமழையின் காரணமாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குளம் போல தண்ணீர் தேங்கியிருக்கும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் விவஸ் இதனால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் நோயாளிகளும் கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சிகாமணி. கடந்த சில நாட்களாகவே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிக கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் மழை நீரானது சூழ்ந்திருந்தது. ஏற்கனவே நம் காலையில் முதலே கே கே நகர் பகுதியில், வாலாஜாபேட்டை உட்பட்ட கே கே நகர் பகுதியில் அதிக கனமழை சூழ்ந்துள்ளதால், அதாவது ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய உபரி நீரானது அந்த பகுதியில் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டதோடு வெளியே வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது என்று ஒரு செய்தியின் வாயிலாக நாம் குறிப்பிட்டிருந்தோம். அதே போன்று ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை பகுதியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இங்கு செயல்பட்டு வருகிறது. இந்த கிராம சுகாதார நிலையத்துக்குட்பட்ட பல கிராமங்களிலிருந்து இங்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் மற்றும் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதி மிகவும் பள்ளமான பகுதி என்பதன் காரணமாக நேற்று பெய்த நேற்று இரவு பெய்த கனமழையின் கனமழையின் காரணமாக வெள்ள நீர் அதிகமாக சூழ்ந்துள்ளது. இதனால் செவிலியர்களும் சரி, மருத்துவர்களும், நோயாளி அதாவது சிகிச்சை பெற வரக்கூடிய நோயாளிகளும் உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த நம்முடைய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த பழுப்பை பிடித்து கொண்டு அந்த மேலே வரக்கூடிய காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழல் தான் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே மழை நீர் அங்கு தேங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அதை சரி செய்வதற்குண்டான செயலில் ஈடுபடாத காரணத்தால் தான் மீண்டும் மீண்டும் அப்பகுதியில் இது போன்று வெள்ள நீர் சூழ்ந்தக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. குறிப்பாக மழை நீர் செல்வதற்குண்டான கால்வாய்களை ஏற்படுத்துவதற்குண்டான பணிகளை இதுவரும் மாவட்ட நிர்வாகம் செய்யவில்லை என்றுதான் நான் பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். எனவே உடனடியாக தண்ணீரை அகற்றுவதற்குண்டான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகமும் மருத்துவ நிர்வாகமும் உடனடியாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அங்கு வரக்கூடிய சிகிச்சை பெற வரக்கூடிய நோயாளிகள் உரிய நேரத்தில் அங்கு சிகிச்சை பெற பெற முடியும். மேலும் இந்த நீர் அங்கே தேங்கி கொண்டிருந்தால் மேலும் தொற்று சிகிச்சை பெற முடியாத மேலும் தொற்று அபாயம்தான் ஏற்படும். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுமன்.